கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்குல அவங்களுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையிலிருந்து பல்வேறு திடுக்கிடக்கூடிய தகவல்கள் வெளியாக இருக்கு. அந்த வகையில தான் அவங்களுடைய பிரைவேட் பார்ட்ல இருந்து 150 மில்லிகிராம் அளவுக்கு ஆணினுடைய விந்தணு இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனா மருத்துவ அறிக்கைகள் சில சொல்லக்கூடியது என்னவாக இருக்கு அப்படின்னா, சராசரியாக ஒரு ஆணினுடைய உடலிலிருந்து 10 மில்லிகிராம் அளவுக்கு மட்டும்தான் விந்தணு வெளியேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த பெண்ணினுடைய உடலிலிருந்து 150 மில்லிகிராம் அளவுக்கு விந்தணு கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னா இது கூட்டு பாலியல் வன்கொடுமையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. அந்த கோணத்திலும் தற்போது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவையே பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்குன வழக்கு தான் கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவ மாணவியினுடைய பாலியல் வன்கொடுமை வழக்கு. உலகத்துல எந்த ஒரு பெற்றோருக்குமே நடக்கக்கூடாத ஒரு கொடூரம் அப்படின்னா அவருடைய பெண்ணின், அதாவது பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரமாக கொலை செய்யப்பட்ட பெண்ணினுடைய பிரேத பரிசோதனையை அவர்கள் பெற்றோர் முன்னிலையில் நடந்திருப்பது ரொம்பவே தாங்கிக் கொள்ள முடியாததாக இருக்கிறது. எந்த ஒரு பெற்றோருக்கும் நடக்கக்கூடாத ஒரு விஷயமாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தான் அவர்களுடைய பெற்றோர் முன்னிலை, அதே போல சிசிடிவி கேமராக்கள் முன்னிலையில தான் அந்த பெண்ணினுடைய பிரேத பரிசோதனை நடக்குது. அந்த அறிக்கையில தான் பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருந்தது. அதுல அவங்களுடைய தலைப்பகுதியில பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. கத்தி மாதிரியான ஏதோ ஒரு கூர்மையான ஆயுதம் கொண்டு தாக்கி இருக்கலாம், அல்லது செவுத்துல இடித்து அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய தலையில, முன் தலையில அதிக அளவுக்கு காயமும் உள்ளுக்குள்ள ரத்த கசிவும் இருப்பதாக சொல்லப்பட்டது. அதே போல அவருடைய கன்னம், உதடு, மார்பு பகுதி இந்த மாதிரியான இடங்கள்லையும் பலத்த காயம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அதே போல அவங்களுடைய பிரைவேட் பார்ட்லையுமே ரத்த கசிவு ஏற்பட்டிருப்பதாகவும் அந்த இடமே கொடூரமான முறையில தாக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில சொல்லப்படுது. எப்படி இந்த பெண்ணினுடைய உடலுக்கு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டதோ அதே போல குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சஞ்சய் ராய் அப்படிங்கிறவரும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுறாரு. அவருடைய முகம், கண்ணங்கள், கைகள் இதுலயும் காயம் ஏற்பட்டிருக்கிறதன் மூலமா அந்த பெண் இவரிடமிருந்து தப்பிப்பதற்காக போராடி இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த கொடூரன் இந்த பெண்ணை விடாமல் சீரழித்து கொலை செய்திருப்பது தகவல்களாக வெளியாகி உள்ளது. இந்த நிலையில தான் பிரேத பரிசோதனையில மற்றொரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது பிரேத பரிசோதனையின் பொழுது ஒவ்வொரு உடல் பாகங்களையும் எடை போடுவது வழக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அந்த பாதிப்புக்கு ஆளாகிறதுக்கு முன்னாடி எவ்வளவு வெயிட் இருந்தது, அதற்கு பிறகு எவ்வளவு வெயிட், வெளி பாகங்களும் சரி உடம்பில் இருக்கக்கூடிய இதயம், நுரையீரல் போன்ற உட்புற பாகங்களினுடைய எடையையும் கணக்கிடுவது வழக்கமாம். அந்த வகையில இந்த பெண்ணினுடைய உட்புற பாகங்கள், குறிப்பாக அந்த பெண்ணினுடைய பிரைவேட் பார்ட்டை எக்ஸாமின் பண்ணும் பொழுது அதுல 150 மில்லிகிராம் அளவுக்கு ஆணினுடைய விந்தணு இருந்ததாக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் வெளியாகி இருக்கு. ஏன் இது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, சராசரியாக ஒரு ஆணினுடைய உடலிலிருந்து ஒரு சமயத்துல 10 மில்லிகிராம் அளவுக்கு மட்டும்தான் விந்தணு வெளியேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ 150 மில்லிகிராம் அளவுக்கு விந்தணு இருக்கு அப்படின்னா அந்த பெண் கொடூரமாக கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு பெரும் சந்தேகம் தற்போது கிளம்பி இருக்கு. இந்த கோணத்திலையும் போலீசார் இப்ப தீவிரமாக விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னொரு புறம் மருத்துவர்கள் சொல்லும் பொழுது விந்தணு வெளியேற்றத்தை பொறுத்த வரைக்கும் அந்த விந்தணுவினுடைய அளவு மில்லிகிராம் அளவுல தான் வந்து சொல்லுவாங்க, கிலோகிராம் அளவுல சொல்ல மாட்டாங்க. அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில கிலோகிராம் அளவுல சொல்லப்பட்டிருக்கு. மேபி அது வந்து அந்த பிரைவேட் பார்ட்டினுடைய உட்புற மற்றும் வெளிப்புற மொத்த எடையாக இருக்கலாம். அதுல ஒரு சில குறிப்பிட்ட இது மட்டும் விந்தணுவாக இருக்கலாம். இது மொத்த எடைதானே தவிர்த்து வெறுமனே அந்த விந்தணுவினுடைய எடையாக மட்டும் இருக்காது அப்படின்ற மாதிரியான தகவல்களும் தற்போது சொல்லப்படுகிறது. ஆனாலும் எது உண்மை அப்படின்னு இன்னுமே தீவிரமாக விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த வழக்குல தானாக முன்வந்து உச்சநீதிமன்றம் இன்னைக்கு பல்வேறு கேள்விகளை முன் வச்சிருக்கிறாங்க. ஏன் முதல் தகவல் அறிக்கை, அதாவது எஃப்ஐஆர் ஏன் இப்ப வரைக்கும் ஃபைல் பண்ணாம இருக்கீங்க? அந்த மாணவியினுடைய உடலை பெற்றோரை முதல்ல பார்க்க அனுமதிக்காதது ஏன்? அதே போல மேற்கு வங்கத்துல இன்னும் சட்டம் ஒழுங்கு ஏன் உங்களால கைக்குள்ள கொண்டு வர முடியல அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கோணங்கள்ல பல்வேறு கேள்விகளை முன்னெழுப்பி இருக்கிறாங்க. தொடர்ந்து பல்வேறு திடுக்கிடக்கூடிய தகவல்களை தான் இந்த கேஸ் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்திட்டு இருக்கு.